கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய 3 இடங்கள்ல பௌர்ணமிக்கு பக்கத்தில் முன்பின் இருக்கக்கூடிய சந்திரன் இயங்கக்கூடிய சிறப்பான நல்ல வாரம். வாரம் முழுவதும் ராசியை குருபார்த்து கொண்டிருப்பது, 4, 9க்கு அதிபதியான சுக்கிரன் இப்போது 4ஆம் இடத்திலேயே வலிமையான நிலைமையில் இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு கொடுத்து வைத்த ஒரு நல்ல அமைப்பு. கஷ்டமெல்லாம் போச்சு, கெட்ட பேரெல்லாம் விலக போகுது. சோம்பேறின்னு திட்டினவங்கெல்லாம் இவனை மாதிரி சுறுசுறுப்பா இருப்பாங்களா அப்படின்னு எல்லாம் சொல்ல போறாங்க. இவனை போய் நம்ம டம்மியா நினைச்சோமே, என்னையா ஆள் இப்படி நல்லா எந்திரிச்சு வந்துட்டார் என்கின்ற மாதிரியாக ஒரு ரெஃப்ரெஷ் தன்மை, ஒரு புத்துணர்ச்சி தன்மை, ஒரு உற்சாகத்தன்மை இப்போது கும்பராசிக்காரர்களுக்குள்ள பூதம் வந்து உடம்புக்குள்ள பூந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது அமைப்பு இப்போது கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படக்கூடிய திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் வேலை தொழில் அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமா இருக்கும். வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், சுயதொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே இந்த வாரத்தின் 2 நாட்களிலேயே வாரம் முழுவதும் வரக்கூடிய வருமானம் கண்டிப்பா வந்துடும். ஏன்னா 10ஆம் இடத்துல பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனுடைய பார்வையில் இருப்பது என்பது, 9ஆம் அதிபதி பார்வை 10ஆம் இடத்திற்கு வருகிறது என்பது மிகச்சிறந்த ஒன்று. ஆகவே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் சர்வ நிச்சயமாக இந்த வாரம் முழுவதும் நல்லா இருக்கும். வேலை போனா கூட கவலைப்படாதீங்க, அதை விட நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை போயிருந்தவர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக அப்பாயின்மெண்ட் உண்டு. இன்டர்வியூ எல்லாம் சக்சஸா பண்ணுவீங்க. அதனை அடுத்து 11ஆம் இடத்தில் சந்திரன் ஆறாம் அதிபதியாகிய சந்திரன் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது எதிலும் வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிலும் வெற்றி என்பது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல உங்க என்ன என்ன நீங்க வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துலயுமே அப்படியே வெற்றி கிடைக்கும். காதலில் வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி, ஆரோக்கியத்தில் வெற்றி, கடனில் வெற்றி, உழைப்பில் வெற்றி என்கின்ற மாதிரியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள், கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட புதன்கிழமை வியாழக்கிழமை தேர்ந்தெடுத்து கல்ல போடுங்க, டக்குன்னு கிளிக் ஆகும். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் யாரை ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவரை உறுதியாக ஜெயிக்கக்கூடிய அருமையான அற்புதமான நல்ல விதமான மாற்றங்கள் நிறைந்த யோகமான நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. குறிப்பாக ஒரு 30 வயதுகளுக்குள் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்கும் இந்த வாரம்.